நம்மளுடைய சங்க தலைவர் பாஸ்கரன் முன்னாடி போட்டு கௌரவிப்பார். வாங்க.
அடுத்ததாக மருத்துவத்துறையினுடைய முன்னாள் செயலாளர் டாக்டர் தமிழரசன் ஐயா அவர்களை உங்களிடையே பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மருத்துவ நண்பர்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு எனது நன்றியையும் தெரிவிக்கிறேன். கோரிக்கை நியாயமானது. எங்கோ ஒரு இடத்துல நான் ஒரு அலோபதி டாக்டர் என்றாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. இது நிச்சயமாக வெல்லும். அதற்குரிய செயல் திட்டங்களை சட்டபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இதனுடைய ஏற்பாட்டாளர்கள் செய்யறதுக்கு தயாராகணும். அரசாங்கம் கட்டாயம் ஏற்றுக்கும். மருத்துவத்துறை ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சிலுடைய மெம்பராகவும் இருந்திருக்கேன் 10 வருஷம். இதை பற்றி அப்பயே நான் பேசியிருக்கேன். இதை ஏதாவது செய்யணும், பாரம்பரிய மருத்துவர்கள் அல்லது சித்த மருத்துவர்களுக்கு உரிய வாய்ப்பை தரணும், அங்கீகாரம் தரணும். இந்த கோரிக்கை தொடர்ந்து நீங்கள் கொண்டு செல்லுங்க, அது நிச்சயம் வெற்றி பெறும்ன்றதை மட்டும் நாங்கள் சொல்கிறோம். பேசலாம், நிறையா பிரச்சனை ஏராளமாக இருக்கு. நானே ஜாயிண்ட் டைரக்டராக இருந்தவன், அடிஷனல் டைரக்டராக இருந்தவன் மருத்துவத்துறையில். சட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் இந்த பாரம்பரிய மருத்துவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. பாரம்பரியம் விட்டு போயிடாது. இந்த நியாயமான கோரிக்கை வெல்லட்டும். அதற்கு அனைத்து ஒத்துழைப்பையும் வழிகாட்டுதலையும் தனிப்பட்ட வகையிலையும் சரி, அல்லது என்னுடைய தலைமையில் இருக்கிற அமைப்புகளும் சரி, முழு ஒத்துழைப்பை தரும்ன்றதை மட்டும் இதை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நமது பாரம்பரிய மருத்துவர் சங்கத்தின் சார்பாக சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு டாக்டர் தமிழரசன் அவர்களுக்கு நமது அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தினுடைய காப்பாளர் அசோத்தமன் ஐயா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
அடுத்ததாக நாம் காலையிலிருந்து ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பாரம்பரிய மருத்துவர்களுக்கான ஒரு தீர்வு என்று சொல்லலாம். அந்த அளவில் மருத்துவர்களுடைய பார்வையினை மிக ஆழமாகவும் அழுத்தமாகவும் மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற பிஜேபி அமைப்பினுடைய பொதுச் செயலாளர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்
மதிப்பிற்குரிய வருகை தந்திருக்கும் மாநில பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளர் திரு அசோக் அவர்கள் அவர்களே, நம்முடைய சங்கத்தோட பாதுகாவலர் மற்றும் சட்ட ஆலோசகர் சித்தா மீது சந்தித்த போதுதான் தெரிந்தது, மிகப்பெரிய ஒரு சித்தா மீது அவர் ஒரு காதல் கொண்டுள்ளார் என்பதை புரிந்து கொண்டேன். நாம் கூட ஒரு மாத்திரை எடுத்துக்கொண்டால் அலோபதி நோக்கி தான் போவோம். ஆனால் அவர் வீட்டில் எல்லாத்துக்கும் எழுதி அடுக்கி அந்த மாத்திரைகளை காட்டும் போது நான் மிக மயந்து நின்றேன். அப்படி அந்த சித்தாவை நேசிக்கும் போது உங்களை எப்படி இந்த நாட்டில் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், எப்படி நீங்கள் இப்படி இயங்குகிறீர்கள் என்று கேட்கும்போது எல்லா விஷயத்தையும் அப்படி விளக்கினேன். விளக்கிய போது நாம் ஏன் இதை ஒரு வலுவான ஒரு கூட்டமைப்பாக இதை மத்திய அரசிடம் சொல்லி நம்மளுடைய பதவி பற்றி பேசலாமே வாங்கி தர சொன்னாங்க. ஒரு 5 முறை மனுக்கள் கொடுத்து 5 முறையிலையும் என்னென்ன குறை இருக்கு, இது சரி வராது எடுத்துட்டு போங்க, இது இப்படி இருக்கக்கூடாது எடுத்துட்டு போங்க, போய் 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 வந்ததுதான் கடைசியாக 6வது தான் கரெக்டாக இருக்கு, இதை நான் சேர்த்து விட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனு வாங்குவதிலே அவ்வளோ ஒரு தெள்ள தெளிவாக இருக்கிறார் என்பதை பார்க்கும்போது நான் வியந்து நின்றேன். அப்ப ஒரு நாட்டில் ஒரு சரியான ஆட்களை தான் நாம் தேர்ந்தெடுத்து உள்ளோம். ஒரு மக்கள் பிரஜையாக அவர் ஒரு திறம்பட செயலாற்றக்கூடியவர் என்பதை நான் அப்பதான் வகுத்தேன். இவர் இடத்திலே ஒரு மாநிலத்தை கொடுத்தால் கூட ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தகுதி இருக்கிறது என்பதை நான் அப்போதுதான் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு ஒரு தகுதியுடைய மனிதராக இருக்கிறார் என்பதை நானும் ராஜசேகரனும் பேசி வந்தோம். ஒவ்வொரு விஷயத்திலும் தெல்ல தெளிவாக ஒரு படபடப்பு இல்லாமல் ஒரு பதட்டங்கள் இல்லாமல் தெளிவாக முடிவெடுக்கிறார். அப்படிப்பட்டவரை நாம் ஏன் இந்த நாட்டு மக்கள்லாம் தேர்ந்தெடுக்க கூடாது? கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாம்.
நம்முடைய பிரச்சனைகள் எடுத்து யார் நமக்கு முன்வைக்கிறார்களோ அவரோடு ஏன் நாம் செல்லக்கூடாது? ஒருத்தர் பிரச்சனையை சொல்லும் போது இது தீர்வாகும், தீர்வாகாது, அந்த இடத்திலே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு திறமை. இப்படி பல்வேறு திறமைகளுடன் ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு நீண்ட நாட்களாக இருந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் சிறப்பான ஒரு பயணித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது நான் பிரமிப்பு அடைந்தேன். சரி, அகில இந்திய சித்த வைத்திய சங்கத்தில் எங்களுக்கு ஒரு பதிவை ஏதாவது பெற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்கும் போது அவரே சொன்னார், நாம் நாடுவோம், நாம் செலுத்துவோம், கண்டிப்பாக நடக்கும் கிடைக்கும் என்பதை நாம் தெள்ள தெளிவோடு இருப்போம், முயற்சி எடுப்போம், மற்றதை பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி அந்த எழுதி கொடுத்த மனுவை மத்திய அரசிடம் வழங்கியுள்ளார். கிளாப் பண்ணுங்க. அந்த மனுவை ஒரு 7-8 முறை திருப்பி கொடுத்தார். இதில் தவறு உள்ளது, இது என்ன இப்படி எழுதிருக்கீங்க, இது என்ன, இது வந்து சும்மா வாங்கி ஒருத்தர் போறவங்க தான் இது விடுங்க நான் வச்சுக்கிறேன் போங்க அப்படின்னு இருப்பாங்க. அந்த மனுக்கள் அண்ணனும் கூட இருந்தாங்க, என்னங்க இது இப்படி கொடுத்துருக்கீங்க? இப்போ ஒரு திறமை தான் அதெல்லாம், ஒன்று ஒன்று சிந்தனை. அதனால நாட்டு மக்களுக்கு ஒரு தெளிவான மனிதர் கிடைத்து உள்ளார். அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த மக்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம் தான் என்னை பொறுத்த அளவிலே நான் சொல்லுவேன். ஒரு நல்ல மனிதர், அவரை நாம் ஆதரிக்க வேண்டும். அவர் நம்மளோடு அகில இந்திய சித்த வைத்திய சங்கத்திலே கைகோத்திருப்பது என்பதை நினைத்து நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டும். அதை விட இன்னொரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், சித்த மருத்துவத்தில் நம்மளோடு பயணிப்பதற்கு நான் உங்களுக்கு காப்பாளராக இருக்கிறேன் என்று சொல்லியுள்ளார். அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். அனைவரும் பிரச்சனை என்று ஓடுவார்கள், நான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லியிருந்து வரும்போது அவரை கரகோஷத்தோடு நாம் இயக்கத்தில் சேர்க்க வேண்டும், வரவேற்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையாக ஒரு நம்பிக்கைத்தனமான நம்மளுடைய பார்வையை உற்று நோக்கும், நம் லட்சியங்கள் நிறைவேறும், நாம் எடுத்த காரியத்தை முடித்தாக முடியும் என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக காலையிலிருந்து பல்வேறு பேர் காத்துக் கொண்டிருந்தார் வருவார்கள் என்று. ஐயாவுக்கு என்னோட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அவருக்கு என்ன இடத்துல அவருடைய குருநாதர் அவர் வீட்டில் வந்துவிட்டார். அதனால் அவருக்கு ஆசி அங்கே கிடைத்தது. அந்த ஆசையுடன் சித்தர்கள் ஆசையும் பெற்றுவிட்டு செல்வதற்கு நம்மளுடைய மாநாட்டுக்கு வந்திருக்கிறார். அதுவும் ஒரு ஆசிதான். எனவே அந்த ஆசையோடு நமக்கு நம்மளுடைய பதிவை பயணத்தை நோக்கி செல்வோம் என்று ஐயா உரையாற்ற அழைக்கிறேன். அகில இந்திய சித்த வைத்திய சங்க சார்பாக.
அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கக்கூடிய.